சிரா இலக்கிய கழகத்தின் சார்பில் முதலாக முன்னெடுத்திருக்கிற தோழர் நந்தலாலா அவர்களுடைய நினைவஞ்சலி நிகழ்வில் வந்திருக்கிற உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நினைவுகளின் சேர்ந்திசை, நினைவுகளின் சேர்ந்திசை தலைப்பு. அறிதலின் எத்தனிப்புகளில், அறிதலின் எத்தனிப்புகளில் சிக்க மறுத்து அவிழாது வெருட்டும் முதிர்ந்த விடைகள். அறிதலின் எத்தனிப்பில் சிக்க மறுத்து அவிழாது வெருட்டும் முதிர்ந்த விடைகள். சலியாது முயன்றாய், சலியாது முயன்றாய் அமைப்பு கட்டுதலிலும் அணி திரட்டலிலுமாய் மக்களுக்கு விடுதலைக்கான விடையினை தேடி, மக்கள் விடுதலைக்கான விடையினை தேடி. முளை அவிழ காத்திருக்கும் விதையின் உயிர்த்தளத்தில், முளை அவிழ காத்திருக்கும் விதையின் உயிர்த்தளத்தில் முளையடித்து கட்டப்படும் வன்முறை, முளையடித்து கட்டப்படும் வன்முறை சமூகம் முழுவதும் வியாபித்து கிடக்க சகிக்கவும் முடியாது, மாற்றவும் இயலாது தகித்து கிடந்தாய் சாம்பல் மூடாது. சகிக்கவும் இயலாது, மாற்றவும் முடியாது, தகித்து கிடந்தாய் சாம்பல் மூடாது. வரித்து கொண்ட தத்துவத்திற்குள், வரித்து கொண்ட தத்துவத்திற்குள் வாழ்வமைக்காத போலிகளை, வரித்து கொண்ட தத்துவத்திற்குள் வாழ்வமைக்காத போலிகளை உரித்து பார்த்தாய் உண்மைகளின் பிரேதங்கள் நாரித் தொலைக்க. நம்பிக்கைகள், புத்தகங்கள், தத்துவங்கள், வாழ்க்கை என எல்லாவற்றையும் அகழ்ந்து பார்க்க எத்தனிக்கும் தீவிரம். கேள்விகளின் தேடல்களில் கூர்தீட்டும் நிதானம், கேள்விகளின் தேடல்களில் கூர்தீட்டும் நிதானம். வீழ்படிவு சேகரங்களாய் திரட்டினாய், வீழ்படிவு சேகரங்களாய் திரட்டினாய் வியர்வையின் மக்கள் விழித்திட, வியர்வையின் மக்கள் விழித்திட. ஒரு கச்சித அலைவரிசையில், ஒரு கச்சித அலைவரிசையில் அதிர்வெண்கள் பிறழாது அமைத்துக் கொண்டாய் தோழமைகள். ஒரு கச்சித அலைவரிசையில் அதிர்வெண்கள் பிறழாது அமைத்துக் கொண்டாய் தோழமைகளை ஒரு தேர்ந்த இசைக்கலைஞனின் லாபத்தோடு. அடங்க மறுத்த முரண்களின், அடங்க மறுத்த முரண்களின் எவ்வும் விசையில் அலைக்கழிந்திட சோர்ந்து விடாது தோழமைகளோடு புதிய திசையினை தீர்மானித்தாய்.
சமூக பொறுப்புகள் தந்த புரிதல்களாய் மீண்டாய் மக்கள் விடுதலைக்காய். கட்டுதல், திரட்டுதல், கட்டுதல், திரட்டுதல் இவற்றை இடைவெட்டும் இடர்களை மாய்க்கும் வழி புரிதல்களே. இவற்றை இடைவெட்டும் மாய்க்கும் வழி புரிதல்களே என போதித்தாய் உபாத்தியாய தோரணை இன்று. உபாத்தியாய தோரணை இன்று. ஒரு இலை உதிர்வதற்கு மேல் எதுவும் இல்லை என்று இறுதி சாசனம் எழுதி கொண்டவர்களுக்கு மத்தியில் காலா என் காலருகே வாடா என்று நெஞ்சு நிமிர்த்தி உரக்க உரைத்து நோயை எதிர்கொண்டு போராடிய அந்த கடைசி பொழுதிலும் இன்னும் இன்னும் எழுத வேண்டும் என்ற கவலை ஒன்றுதானே, இன்னும் இன்னும் எழுத வேண்டும் என்ற கவலை ஒன்றுதானே தாக்கிய அந்த சுருங்கிய வாழ்வை விட தீவிரமாய் வாட்டி வதைத்தது, தீவிரமாய் வாட்டி வதைத்தது. வங்கி, தொழிற்சங்கம் இவற்றை விட வங்கி தொழிற்சங்கம் இவற்றை விட ஒரு விழிப்பு விடியலுக்காய் கலை கலை இரவு மேடைகளில் கண் விழித்தது தானே அதிகம். கலை இரவு மேடைகளில் கண் விழித்தது தானே அதிகம். கவிதைகள் அதிகம் எழுதாவினும் பேச்சையே கவிதையாக்கிய வித்தக நாவு உமது. பேச்சையே கவிதையாக்கிய வித்தக நாவு உமது. கவிதை பொழிவை விட கதை சொல்லியாய், காட்சி சொல்லியாய், கதை சொல்லியாய், காட்சி சொல்லியாய் திக்கட்டும் விரிந்த சொல்வல்லாரே. ஒரு முறை சொன்னது இன்னமும் நெஞ்சத்தில் பசுமையாய் இருக்கிறது. ஒரு முறை சொன்னது இன்னமும் நெஞ்சத்தில் பசுமையாய் இருக்கிறது. ஓடுகிற காலத்திற்குள் ஓடிவிட வேண்டும் தலைவரே, ஓடுகிற காலத்தில் ஓடிவிட வேண்டும் என்று தலைவரே. நிச்சயம் ஓயாது, ஒழியாது, சலியாது. ஓடிய தூரங்களும் ஏறிய மேடைகளும் அதிகம். பேசி பேசியே பேசி பேசியே குரல் நான்கள் புண்பட்டு புண்பட்டு, பேசி பேசியே குரல் நான்கள் புண்பட்டு புண்பட்டு பல நாட்கள் எங்களோடு மருத்துவ சிகிச்சை. ஆயினும் புண்பட்ட குரல் நான்கள் வழியேதான் இந்த சமூகம் பண்பட்டது பண்பட்டது. கவிதை பொழிவோடு கவிதை பொழிவோடு கதை சொல்லியாய், காட்சி சொல்லியாய் திக்கட்டும் புகழ் பெற்ற சொல்வல்லாரே. உம் லட்சிய கனவுகளை நெஞ்சிலும் சாத்தியமாக்கிடும் உறுதியை மூச்சிலும் உமது வழிகாட்டலை எமக்கான கிழக்கிலும் உமது வழிகாட்டலை எமக்கான கிழக்கிலும் ஏந்தியபடி எனது நினைவஞ்சலி கவிதையை, புகழஞ்சலி கவிதையை படித்தபடி கடக்கிறேன் கடக்கவியலான விளைவுகளோடு.
கடக்கவியலாத நினைவுகளோடு நன்றி சொல்வதும் நந்தலாலா பெயரை சொல்வதும் மரபல்ல.